மீட்டிங்
சார், இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் போது பங்களாதேஷுடைய ரசிகர் தாக்கப்பட்டிருக்காரு. அதை பத்தி
நீங்கள் எங்கேயோ நடக்கிறது, யாரோ ஒருத்தர் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு இது பண்ணாங்கன்னெல்லாம் பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறவங்கெல்லாம் மற்ற இந்துக்கள் மத உணர்வு புண்படுத்த பற்றி தான் பேசியிருக்காங்களா? சிறுத்தை என பாஞ்சு ஸ்டாலின் அவர் ரூமுக்குள்ளே போனதும் என்ன அங்கே நடந்தது தெரியாது. மிரட்டப்பட்டாரா, பேரம் பேசப்பட்டதா, ஸ்டாலின் படிந்தாரா, யாருக்கும் தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், சிறுத்தை என போனவர் பூனை என வெளியில வந்தார். புழல் சிறை இருக்கிற பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வெஹிக்கிள் வாஸ் டிலே. அந்த அளவுக்கு திமுகவினர் ஆர்ப்பாட்டம். ஐயோ, வெளியில சுதந்திர காற்றே இவர் சுவாசிக்க மாட்டாரோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு அப்பாடா சுதந்திர காற்று சுவாசிக்க முடியும்னு ஒரு குதூகலம். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்ந்தது யாரு? bjp இல்லை, டிஎம்கே. அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து முழு கரூர் மாவட்டத்தையும் ஊழல், வன்முறை இதுக்கான தன் பிடியில வச்சிருக்காருன்னு நேற்றுக்கே தியாகிங்கிறார். எனக்கு வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது. அது என்ன வாய், இது என்ன வாய்ன்னு கேட்கறது, அது நான் கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் மாண்புமிகு முதல்வராக இருக்கார். இன்னைக்கு அன்னைக்கு பேசுனது உண்மையா, இன்னைக்கு பேசுனது உண்மையா? மாண்புமிகு முதல்வர் இப்படி ஒரு ட்வீட் போடலாமா தியாகின்னு? ஆகவே அன்னைக்கு பாவி, இன்னைக்கு தியாகியா?
நான்கு படங்கள் நடித்த உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்க தலைவர் நாற்பது ஆண்டுகளா அரசியல் இருக்காரு, அவரு ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. இது பெரிய அளவுல எப்படி சொல்றீங்க?
சபாஷ். இப்ப பூனை பூனைக்குட்டி வெளில வந்துருச்சா? The cat has come out of the bag.
பாஜகவுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க திமுக.
எனக்கு தெரியாது. அப்படி சொல்றவங்க bjp தான் அவர் இந்த மாதிரி பேச்சு சொல்லிச்சுன்னு சொல்ல முடியுமா? நானே சொன்னேன், திருமாவளவன் ஆட்சியில் பங்கு கேட்டால் சரி.
உயர்மட்ட தலைவர்கள் இருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரையும் ஒரு உற்சாகமா கொண்டாடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
சார், இது ஆர்கெஸ்ட்ரேட்டர்னு தெரியலையா? பொதுஜனம் எங்கேயாவது ஈடுபட்டிருக்காங்களா? இல்லை. பார்ட்டி ஒர்க்கர்ஸை பணம் கொடுத்தா வண்டி எடுத்துட்டு வரப்போறாங்க.
அவருக்கு அவருக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
பாருங்க, அடுத்த மற்றவர் போகும்பொழுது என்ன ஆகுமோங்கிற பயம் இருக்காதா திமுகக்கு? கொடிகாத்த குமரன் மாதிரியே இப்ப குடியாத்தம் குமரன் ஒருத்தர் இருக்கார், அறுபதனாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காருன்னு நான் சொல்லலை, துரைமுருகன் என் நண்பர். ஆனா சொல்றவர் யாரு? குடியாத்தம் குமரன், அவர் கட்சிக்காரர். அப்ப இவங்கெல்லாம் என்ன ஆவாங்கங்கிற பயம் இருக்காதா? அதனால இது வந்து ஒரு அவங்க கட்சி கேடரை உற்சாகப்படுத்துறதுக்கான வேலை.
தியாகி பட்டம் கொடுக்கறதா சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றம் சொல்லியிருக்காரு.
நீங்க பிரஸ் தானே? சரி, ஏன்னா கட்சிக்காரங்க கேட்கறத நான் அனுமதிக்க மாட்டேன்.
இல்லை அப்படி தள்ளா மூலம் நம்மளே போயிடலாம்.
அடே அடே
இல்லை இப்போ நீங்களாம் பேசுங்க.
ஆ
ம்.
ஆ எப்படி இருக்குல்ல பார்த்தீங்களா?
வாங்க சார்.
கரெக்டாக வாங்க. இல்லை
நல்லா
ரைட், வாங்க. ஊடகமே வருக. வணக்கம் வணக்கம், வாங்க.
சார் இந்த இந்த அந்த அம்மா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், எடுங்க சார். எனக்கு எடுக்க தெரியாது.
ரைட்.
அவர் ஓட்டு எடுத்துட்டீங்களா?
ஒவ்வொரு ஆறாண்டு காலமும் அகில இந்திய தலைவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களும் அவர்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்கணும், ரினியூவல். இப்பொழுது ரெண்டாம் தேதி துவங்கி நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம், புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது, பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அது தான் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகளை பார்ப்பதற்கு வந்திருக்கேன். நேற்றைய தினம் முன்னாள் மாநில அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் நிபந்தனை ஜாமீனில் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கார். வழக்கு நடக்குது. அதில் ஒரு வழக்கு, நான் பணம் வாங்கினேன், கேஷ் ஃபார் ஜாப் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத அவரோட டிஃபென்ஸ். அது செல்லாது. பேங்கில் ஒருத்தன் நான் காசு திருடினேன், ஆனால் திருப்பி வச்சிட்டேன்னா டிபார்ட்மெண்ட் ரீதியாக கிரிமினல் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பாங்களா? மாட்டாங்க. அதனால் அது தவிர மணி லாண்டரிங் விஷயத்திலும் வழக்குகள் நடந்து கொண்டு இருக்கு. இந்த இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டு வழக்கு இல்லைன்னு சொல்லலை, வழக்கு இருக்குது, மெட்டீரியல் எவிடன்சஸ் இருக்குது, அதனால் பெயில் கொடுக்க முடியாதுன்னாங்க. இப்போது கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள், நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் ஆமாம் இருந்தாருங்கிறதுனால கண்டிஷனோட பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே சட்டப்படி பெயில் is a right.
Arrest is option, சட்டத்தில் இருக்கிறதே. அதனால் இதில் ஒன்றும் விசேஷமாக இல்லை. ஆனால் நேற்றைய தினம் நான் திருவள்ளூர் மாவட்டம் சுற்றுப்பயணம் முடிஞ்சு சென்னைக்கு வரும் பொழுது புழல் சிறை இருக்கிற பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வெஹிக்கிள் வாஸ் டிலேடு. அந்த அளவுக்கு திமுகவினர் ஆர்ப்பாட்டம். ஐயோ, வெளியில் சுதந்திர காற்றே இவர் சுவாசிக்க மாட்டாரோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு அப்பாடா சுதந்திர காற்று சுவாசிக்க முடியும்னு ஒரு குதூகலம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்ந்தது யாரு? bjp இல்லை, டிஎம்கே. இந்த வழக்கை தொடர்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அது ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கிறத அதுவும் தெளிவாக பேசியிருக்கார் நம்முடைய முதல்வர். வந்து குளித்தலையில் பேசும்பொழுது அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து முழு கரூர் மாவட்டத்தையும் ஊழல் வன்முறை இதுக்கான தன் பிடியில் வச்சிருக்காருன்னு நேற்றுக்கே தியாகிங்கிறார். எனக்கு வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது. அது என்னவாய் இது என்னவாய்ன்னு கேட்கறது, அதை நான் கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் மாண்புமிகு முதல்வராக இருக்கார் இன்னைக்கு. அதனால் ஆனால் அவர் பேசினது தானே, அன்னைக்கு பேசினது உண்மையா இன்னைக்கு பேசினது உண்மையா? மாண்புமிகு முதல்வர் இப்படி ஒரு ட்வீட் போடலாமா தியாகின்னு? ஆகவே அன்னைக்கு பாவி இன்னைக்கு தியாகியா இருக்க முடியாது. நாளைக்கு நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு அளிக்கும் பொழுது மீண்டும் சிறை போக வேண்டிய அவசியம் இருக்கலாம். தண்டிக்கப்படுவார்னால் ஜெயிலுக்கு போவார். அப்போ இன்னைக்கு திமுக காரங்களோட ஃபியூயலை வேஸ்ட் பண்ணி வண்டி செலவை இது பண்ணி எதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம், இது தேவையில்லாதது பண்ணியிருக்கார். இன்றைய தினம் காலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்திச்சிருக்கார். மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் அதில் ரைஸ் பண்ணியிருக்கிற இஷ்யூஸே ஒன்று, சென்னை மெட்ரோ, அதில் first phase state centre joint, second phase இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதனுடைய போர்ஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடது. ஆனால் அவர் கேட்டிருக்கார், இதுவும் முதல் இது போல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனுடைய பங்களிப்பு எங்களுக்கு கொடுக்கணும்னு. It is only a request, project படி இல்லை, ஆனால் ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கார். மாண்புமிகு பிரதமர் எப்போவுமே எல்லா மாநிலங்களையும் சமமாக கருதக்கூடியவர், தாய் உள்ளத்தோடு அணுகக்கூடியவர். அதனால் இதுலேயும் பிரதமர் அவர்கள் மகிழ்ச்சியான, ஏன்னா அதான் சொல்கிறார், இந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க பிரதமர் கையில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் பிரதமர் அவர்கள் எது சரியோ அதை சரியாக முடிவெடுப்பார். ரெண்டாவது அவர் ரைஸ் பண்ணியிருக்கிறது சமக்ர சிக்ஷா அபியான் பற்றி. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் அன்றைய சீஃப் செக்ரட்டரி திரு சிவ்தாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் தேசிய கல்விக் கொள்கை வரவேற்கிறோம், we welcome national education பாலிசிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக இருக்குது அதில். அதை எழுதிட்டு நாங்கள் மத்திய அரசாங்கத்தோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணுவோம் அப்படிங்கிறத கமிட் பண்ணியிருக்கார். இன்னைக்கு முதல்வர் என்ன சொல்றார், நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற மற்ற அம்சங்களெல்லாம் ஏற்றிருக்கோம், ஆனால் மும்மொழியை ஏற்றுக்க மாட்டோம். இவர்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு காங்கிரஸோடு Dravida Munnetra Kazhagam sharing the power ஆட்சியில் இருந்தப்ப இருந்த தேசிய கல்விக் கொள்கை தான் சில மாற்றங்களோடு தொடருது. இது ஒன்றும் புதுசு இல்லை, நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி நாம் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட். திமுக மத்திய அரசில் பங்கு பெற்ற காலத்தில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் என்று இருந்தது. இதை முதல்வரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை திரு கஸ்தூரிரங்கன் அவர்கள் தலைமையில் கமிட்டி போட்டு அதில் any one of the Indian லாங்குவேஜஸ்னு மாற்றினது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம். நீங்கள் பாவத்தில் பங்கு பெற்றிருந்தீர்கள், நீங்கள் பாவம்னு நினைச்சா, நான் நினைக்கல. ஆனால் அதை மாற்றி இருப்பது any one of the Indian லாங்குவேஜஸ்னு கொண்டு வந்திருக்கிறது யாரு? bjp கவர்மெண்ட், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களோடது. அதில் நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்க மாட்டோம்னு, இது ஹிப்போக்ரிட்டிக்கல் இல்லையா? உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற சகோதரி கனிமொழியுடைய பையன் எந்த ஸ்கூலில் படித்தான் என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கு.
நீங்கள் சிபிஎஸ்சியில் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கலாமா? சரி, முதல்வருடைய மகள் சன்ஷைன் ஸ்கூல் சிபிஎஸ்சி, நீங்கள் தமிழர்களுக்கு ஹிந்தியும் சம்ஸ்கிருதமும் சொல்லி கொடுக்கலாமா? சரி, பெரிய லெவலில் இருக்கிறதெல்லாம் இல்லை. நான் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் நாற்பது பேரோட பள்ளிக்கூடங்கள் பற்றி பட்டியலே கொடுத்துருந்தேன் ஃபோர் இயர்ஸ் பேக். எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல், ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறவங்க. ஒன்று வேண்டாங்க, உங்கள் கார்பரேட்டர் அவர் குழந்தைய, என் குழந்தை இருமொழி தான் படிப்பான், கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தான் படிப்பான். காரணம், நான் மானமுள்ள திமுக காரன், தமிழன், மொழி உணர்வுள்ளவன். என் குழந்தை மூணாவது மொழி படிக்க நான் அனுமதிக்க மாட்டேன், ஹிந்தி சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொல்லணுமா? இல்லைன்னா அவங்கெல்லாம் நீங்கள் கட்சி விட்டு நீக்கணுமா? தமிழ் உணர்வு இல்லையே. கலைஞர் கொண்ட சமச்சீர் கல்வியை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதவர்கள் நாங்கள் இருமொழி கல்வி கொள்கைன்னு சொல்ல முடியுமா? Is it not fraudulent? நான் ரொம்ப மென்மையான வார்த்தை பயன்படுத்தியிருக்கேன். அதனால தயவு பண்ணி முதல்வர் அவர்கள் தமிழக மக்களை ஏமாற்றாதீர்கள் என்று நான் கேட்டுக்கிறேன். மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க ஸ்கூல் மும்மொழி பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல் நடத்துவீங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல். உங்க குழந்தைகள்லாம் அப் டு கார்பரேட்டர், உங்க குழந்தைகள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கும். என் ஏழை தமிழ் விவசாயி தொழிலாளி குழந்தை படிக்கக்கூடாதா? இது என்ன ஒரு மோசமான தீய எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகுடு திட்டம்னு சொல்றேன், தகுடு திட்டம். அதனால don't indulge in fraudulent political formula. நீங்க மும்மொழிக்கு எதிரானவர்கள் இல்லை, உங்க குடும்பம் மும்மொழிக்கு எதிரானது இல்லை. உங்க கவுன்சிலர் கார்பரேட்டர் அவங்க குழந்தை படிக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, ஏழை தமிழனோட குழந்தை, விவசாயி குழந்தை, தொழிலாளி குழந்தை, அவன்கிட்ட பலம் பணம் இல்லை. இல்லைன்னா சன்ஷைன் ஸ்கூல்ல கொண்டு லட்ச ரூபா கட்டுவார்ல, அதுக்கு பணம் இல்லை அவருக்கு. அதனால அவர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடாதா? அதனால முதலமைச்சர் அவர்கள் தங்களோட ஸ்டாண்டை மாத்திக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு இந்த பத்தாண்டு காலத்துல அறுநூறுக்கும் மேற்பட்ட நம்முடைய இந்திய மீனவர்கள், தமிழ் பேசுகிற மீனவர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மாதிரி இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு மீனவர் கொல்லப்பட்டார். மீனவர் பிரச்சனைக்காக இல்லை, அன்னைக்கு Indian cricket team Sri Lankan cricket டீமை ஜெயிச்சிடுது, அதனால ஆத்திரத்தில் ஒரு மீனவரை கொன்னுடுறாங்க. ஆனால் இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடியவர்களையும் மத்திய அரசாங்கம் ராஜ்ய உறவுகள் ரீதியாக புதிய ஆட்சி வந்திருந்தாலும் நமக்கு இலங்கை எப்பொழுதுமே நட்பு நாடு தான். அதனால அவர்களோடு பேசி நம்முடைய மீனவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுகவுடைய வாக்குகளை வந்து விஜய் பெறுவாரு. ரெண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய ஆசையை வந்து பாஜக வந்து நிராசை ஆகுதுன்னு சொல்லிட்டு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இங்கே பாருங்க, நீங்கள் அனாவசியமாக இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கவே வேண்டாம். விஜய் யாரோட ஓட்டை பெறுவார்?
அதிமுகவுடைய வாக்கு.
திமுக ஓட்டை பெறுவார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை கிளிப்பிள்ளை போல் அவர் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கார். அதனால சொல்றேன் நான். அதனால இமே ஷேர் டிஎம்கே. சரி, அதே கொள்கை தான் ஏடிஎம்கேயும் சொல்லுதுன்னு சொன்னா அதுலேருந்தும் கொஞ்சம் ஷேர் அவருக்கு போகலாம். ஆனால் எது போகாது? தேசிய எண்ணம் கொண்ட சிந்தனையாளர்களின் வாக்குகள் அவருக்கு போகாது. சரி, திருமாவளவன் எங்க போவார்? ஏன்னா சிறுத்தை என பாஞ்சு ஸ்டாலின் அவர் ரூமுக்குள்ள போனதும் என்ன அங்க நடந்தது தெரியாது. மிரட்டப்பட்டாரா, பேரம் பேசப்பட்டதா, ஸ்டாலின் படிந்தாரா, இல்ல திருமாவளவன் படிந்தாரா, யாருக்கும் தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், சிறுத்தை என போனவர் பூனை என வெளியில வந்தார். அது தெரியும் நமக்கு. அதனால திருமாவளவன் என்ன ஆவார்? அக்டோபர் ரெண்டு என்ன மாநாடு நடக்குது? என்ன மாநாடு?
மது ஒழிப்பு.
மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், மது பிரியர்கள். ஏன்னா அவங்கள குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு எங்க நண்பர் முத்துசாமி சொல்லியிருக்கார். அவர் எனக்கு நீண்ட நாள் நண்பர், அதிமுக இருக்கிற காலத்திலேருந்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக, இன்னைக்கு கூட யாரோ சொன்னாங்க, திமுக இருக்கிற பெருவாரி மந்திரி செந்தில் பாலாஜி உட்பட எல்லாம் ஏடிஎம்கேல இருந்தவங்க தான். ஒரிஜினல் திமுக காரனுக்கு திமுக இடம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ என்னவோ. அது ஏவா வேலுவோ யாரா இருந்தாலும் அதிமுக காரங்க தான் அங்கே கோல வச்சுக்கிறார்கள். அதனால நான் சொல்றேன், திருமாவளவனுடைய கபட நாடகம் எடுபடாது. காரணம் என்ன? நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு சாராய பணம் கிடைச்சிருக்குன்னு என்னைக்கு வெளியிடுறார் அமைச்சர் முத்துசாமி? கள்ளக்குறிச்சியிலே அறுபது பேர் இறந்து போனாருங்கிற செய்தி வரும் பொழுது இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி அதிகமாக கிடைச்சிருக்குன்னு பெருமைப்பட்டுக்கிறார். ஆக இதெல்லாம் வந்து சாராயம் விற்கிறவர், சந்துக்கடை வியாபாரம் பண்றவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அக்டோபர் இருந்து தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களை ஏமாத்துறதுக்கு ஒரு மாநாடா அதனால திருமாவளவன் எங்க இருக்காருங்கிறத இன்னும் பத்து நாள் கழிச்சு புரிஞ்சுக்கலாம் நம்ம.
சார், திமுக விசிக கூட்டணியில பங்கு கேட்டதாக கே திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டாரு, அதை நீக்கிட்டாரு.
ஆகவே
ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு
நீக்கினாரா நீக்க வைக்கப்பட்டாரா?
அவரோட அக்கௌண்ட்ல இருந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டது.
ப்ளீஸ்
அது அந்த சர்ச்சையை வந்து விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு இன்டர்வியூல கேட்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றது, நான்கு படங்கள் நடித்த உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்க தலைவர் நாற்பது ஆண்டுகளா அரசியல் இருக்காரு, அவரு ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. இதுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு வந்திருக்கு.
சபாஷ். இப்ப பூனை பூனைக்குட்டி வெளில வந்துருச்சா? The cat has come out of the bag. அதைத்தான் நானும் சொல்றேன்.
இதற்கு திமுகவினர் மட்டும் இல்லாம விசிகவினரே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இது என்னன்னா ஏடிஎம் இல்லை, ஏடிஎம்கேயே நான் இதுக்கு கூப்பிடுவேன்னு சொன்னார் திருமாவளவன். இப்ப என்ன சொல்லிட்டார்? நான் அறைகோல் விடுகிறேன், வர்றவங்க வரலான். அவ்வளோ பெரிய சக்தியான்னு உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. இந்த கையை மூடி வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் இவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே கையை திறந்து காட்டிட்டாங்களே. விஜயகாந்த் அவர்கள் உட்பட ஆறு கட்சி கூட்டணி, இரண்டு கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தை எல்லாம். அந்த ஆறு கட்சி கூட்டணிக்கு கிடைச்ச மொத்த வாக்கு எவ்வளவு தெரியுமா? ஆறு பர்சன்ட். நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய ஓட்டு கூடுதலாக இருந்திருக்கும். அதனால இவங்க ஏற்கனவே they are exposed political party.
அதாவது விசிக திமுகவினர் இந்த கருத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா பரவாயில்ல, விசிகாவில இருந்து இந்த கருத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
அப்போ அவ
ஆதவ் அர்ஜுனா பாஜகவை சேர்ந்தவர்னு விமர்சிக்கிறாங்க. பாஜகவுடைய அப்படிதான்
அப்படியா தெரியாது. அவர் பிஜேபியில் முன்னாடி இருந்தாரா
பாஜகவுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க திமுகவினர்.
எனக்கு தெரியாது. அப்படி சொல்றவங்க bjp தான் அவர் இந்த மாதிரி பேச்சொலிச்சுன்னு சொல்ல முடியுமா? நானே சொன்னேன், திருமாவளவன் ஆட்சியில் பங்கு கேட்டால் சரி. ஏன்னா நாங்கள் bjp எப்போதுமே கூட்டணியோடு நேர்மையாக நடப்பவர்கள். இப்போ திமுக ஓட்டு கேட்குற இடத்துல திருமாவளவன் படம் ஒட்டி ஓட்டு கேட்டாங்கல்ல, அப்போ கூட்டணி நேர்மை இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? மந்திரி சபை ஃபார்ம் பண்ணும் பொழுது விசிகாவை காங்கிரஸை கூட்டணியில சேர்த்துருந்துருக்கணும். நாங்கள் அப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் எங்களுக்கு முழு பெரும்பான்மை இருந்தது. அப்பவும் எல்லா கூட்டணி கட்சிகளும் ரெண்டு எம்பி இருக்கிற உத்தரப்பிரதேசம் அப்னாதல் உட்பட எல்லாரையும் கூட்டணி மந்திரி சபையில் சேர்த்தணும். பத்தொன்பதுலேயும் எங்களுக்கு பெரும்பான்மை இருந்தது, அப்பவும் சேர்த்தணும். அதனால கூட்டணியில் கூட்டணி கட்சிகளோடு நேர்மையாக நடக்கின்ற ஒரு அரசியல் கட்சி bjp. அதனால நான் கூட ஆதரிச்சிருந்தேன், அவ்வளவுதானே.
செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அது வந்து பெரிய அளவுல திமுகவினருக்கு கொண்டாட்ட கொண்டாட்டத்தை அது மட்டும் இல்லாம ஆஹ், உயர்மட்ட தலைவர்ல இருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரையும் ஒரு உற்சாகமா கொண்டாடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
சார், இது ஆர்கெஸ்ட்ரேட்டர்னு தெரியலையா? பொதுஜனம் எங்கேயாவது ஈடுபட்டிருக்காங்களா? இல்லை. பார்ட்டி ஒர்க்கர்ஸை பணம் கொடுத்தா வண்டி எடுத்துட்டு வரப்போறாங்க.
அவருக்கு அவருக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
பாருங்க, அடுத்த மற்றவர் போகும்பொழுது என்ன ஆகுமோங்கிற பயம் இருக்காதா திமுகக்கு? பயம் இருக்கு சார். ஏவாவேலுக்கு என்ன ஆகும்?
சார், நேற்று பொன்முடி அவர்கள் வந்து கார்
இல்லை இருங்க, இது டிபேட் இல்லை.
Let him complete.
EV Velu என்ன ஆவார்? மற்ற அமைச்சர்கள் துரைமுருகன் என்ன ஆவார்? கொடிகாத்த குமரன் மாதிரியே இப்ப குடியாத்தம் குமரன் ஒருத்தர் இருக்கார், அறுபதனாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காருன்னு நான் சொல்லல, துரைமுருகன் என் நண்பர். ஆனா சொல்றவர் யாரு? குடியாத்தம் குமரன், அவர் கட்சிக்காரர். அப்ப இவங்கெல்லாம் என்ன ஆவாங்கங்கிற பயம் இருக்காதா? அதனால இது வந்து ஒரு அவங்க கட்சி கேடரை உற்சாகப்படுத்துறதுக்கான வேலை, அவ்வளவுதான்.
சார், இப்போ தியாகி பட்டம் கொடுக்கறதா சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
வேற நீங்க பிரஸ் தானே? சரி, ஏன்னா கட்சிக்காரங்க கேட்கறத நான் அனுமதிக்க மாட்டேன்.
இல்ல, இல்ல. தியாகி பட்டம் கொடுக்கறத பத்தி என்ன சார்?
நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க அன்னைக்கு ஊழல்வாதின்னு குளித்தலையில பேசினது சரியா, இந்த தியாகி பட்டம் சரியா? Let him decide. Okay, போதும், நான் மீட்டிங்.
சார். இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் போது பங்களாதேஷுடைய ரசிகர் தாக்கப்பட்டிருக்காரு. அது வந்து முகமது சிராஜ் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பவுண்டரி லைன்ல நிற்கும் போது விமர்சனம் பண்ணதால பங்களாதேஷுடைய
நீங்க பாருங்க, நீங்க எங்கேயோ நடக்கிறது, யாரோ ஒருத்தர் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு இது பண்ணாங்கன்னெல்லாம் பேசுறாங்க. இப்படி பேசுறவங்கெல்லாம் மற்ற இந்துக்கள் மத உணர்வு புண்படுத்த பற்றி தான் பேசியிருக்காங்களா? சும்மா ஃப்ரிவலஸ் இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணவே தேவையில்லை. நன்றி. Okay,
Sir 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 last final இறுதி
பர்மிஷன் இல்லாமல் ஏற்றுறாங்க. அது கண்டிச்சு ஏதாவது
சார், பிசிகே வந்து பல முறை வந்து பாஜக அழைத்ததாக வந்து சொல்றாரு, தொல் திருமாவளவன் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து பாஜக வந்து பல முறை அழைத்ததாக சொல்றாரு.
வடிகட்டிய பொய். Bus, thank you. அதோட இல்லை, bjp கொடிமரத்தை இது பண்ணியிருக்காங்க, அனுமதி கொடுக்கலன்னா, ஆனால் திமுக இப்போ ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நாளைக்கு இது அக்டோபர் ஆறில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு எத்தனை நபர்கள் வருவாங்க, அவங்க வலது கை முத வீசுவாங்களா இடது கை முத வீசுவாங்களா, இத்தனையெல்லாம் கேள்வி போலீஸில் கேட்குறாங்கல்ல.
ஐம்பத்தொரு எண்பத்தொம்போது.
நான் என்னோட ரிக்வஸ்ட்டு போலீஸுக்கு, பவள விழா திமுக காஞ்சிபுரத்தில் கொண்டாடுறாங்க, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை வண்டி வரும், எந்த இடத்துல அவங்க அதை பார்க் பண்ணுவாங்க, பார்க் பண்ணுற அளவுக்கு தான் வண்டி வருமா, இத்தனையும் அவர்கள் திமுகவிடம் கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவ்வளோதான். Thank you.